பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர், கிரிக்கெட்டோட அதாவது முன்னாள் கேப்டன், பாகிஸ்தானோட கேப்டன் imrankhan வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்தியாவோட பலம் தெரியாம நீங்க வந்துட்டு அவசரப்பட்டீங்க. இப்ப இருக்கிற பிரதமரையே எச்சரித்துள்ளாருங்க. அவ்வளவுதான், நீங்க தாங்க மாட்டீங்க. உங்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் சாவு உறுதி என்றும் அவரே வந்துட்டு பேசியிருக்காருன்னா, தப்பு எங்கே நடந்திருக்குன்னா பாகிஸ்தான் மேலதான். இவங்க தாங்க பல்காம்ல வந்துட்டு இந்தியர்களை வந்துட்டு கொன்னது. ஓகேவா? அதாவது இவங்க என்னன்னே தெரியலங்க. மதவெறி பிடிச்சவங்களா இல்ல ஒண்ணுமே புரியல. எப்ப பார்த்தாலும் இதே வேலை தான் இவங்களுக்கு. அதாவது இப்ப கூட அ இந்திய இராணுவ படையிலேருந்து என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, நாங்க வந்துட்டு அங்க உள்ள மக்களை அழிக்கல. அதாவது அந்த பயங்கரவாதிகளை தான் அழிக்கிறோமே தவிர, மத்தபடி பார்த்தீங்கன்னா, மதம் சார்ந்து எந்த ஒரு சம்பவத்தையும் நாங்க பண்ண வந்துட்டு முன் வரல. அதுல விருப்பமும் இல்ல. இந்த பயங்கரவாதிகளை வந்துட்டு அழிக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண மக்கள் உயிரை வந்துட்டு இவனுங்க எடுக்கிறானுங்க. இவனுங்க உயிரை எடுக்காம விடக்கூடாது என்றும் அதாவது களத்துல இறங்கியிருக்காங்க என்று சொல்லாங்க இந்தியன் ஆர்மி. இந்த சூழல்ல வந்துட்டு சற்று முன் பாகிஸ்தான் பிரதமர் வந்துட்டு பதற்ற சூழலுக்கு போயிருக்காரு. மேலும் பாகிஸ்தான் ராணுவ த தளபதி அண்ட் தலைவர்கள் அனைவருமே காலில் விழுந்துட்டாங்க. சார், உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஏதோ தெரியாத்தனமா எங்க பசங்க வந்துட்டு பண்ணிட்டானுங்க. உங்க காலில் வந்துட்டு விழுகிறோம். அதாவது பொருளாதாரம், நிதி எல்லாமே ஸ்டாப் ஆயிருக்கு. ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்மட்டங்க, வளர்ச்சி இல்லாத நாடு. இந்தியாவோடலாம் அவங்கள கம்பேரே பண்ண முடியாது. இந்த சூழல்ல இந்தியாவில் வந்து இந்திய மக்களை கொன்றிருக்காங்கன்னா என்ன தைரியம்னு அவங்களுக்கு பார்த்தீங்களா, படிப்பறிவு இல்லைங்க. ஓகே, இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா பிரிச்சு எடுக்க போறாங்க. விண்வெளி ஆயுதம், அ கடல் படை ஆயுதம் எல்லாத்துலயுமே இந்தியா தான் வலுவா இருக்காங்க. இவனுங்க எதை வச்சு நம்மளோட சண்டைக்கு வந்தாங்கன்னு தெரியலங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது மிகப்பெரிய போர்ஸை இறக்கிட்டாங்க. அ கப்பல் படையை இறக்கிட்டாங்க, விண்வெளி படையை இறக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த படையை வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக இறக்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா நேற்று தரமசாலால டிசி
பஞ்சாப் மேட்ச் நடந்தது இல்லையா?
இவங்க வந்துட்டு அங்கேயே விண்வெளி தாக்குதல் பண்ணதுனால தாங்க எல்லாத்தையுமே அதாவது கரண்ட்டை கட் பண்ணிட்டு உங்களை கட் பண்றோம்னு இந்தியா அந்த ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் பீரிங் வந்துட்டு ஒன்பது ஜெட் விமானத்தை அழைச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான் வந்துட்டு இங்க வந்து இந்தியாவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட அந்த அட்டாக்ல உயிர் சேதாரங்கள் ஆயிருக்குங்க. பட் இருந்தாலுமே செம்ம ஸ்பீடா டெக்னாலஜியை வந்துட்டு வேற லெவல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க இந்திய ராணுவம். அந்த ஆட்டோமேட்டிக் பீரிங் வந்துட்டு வித் அன் செகண்ட்ல ஒரு ஐந்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது ஜெட்டை பாகிஸ்தான் அனுப்பிய ஒன்பது போர் விமானத்தை வந்துட்டு சுட்டு வீழ்த்தியிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல இவனுங்க இந்திய நாட்டுக்குள்ளேயே இறங்கிட்டானுங்க. அதாவது ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், டெல்லி இங்கெல்லாம் வந்துட்டு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த நிலையில் ஏகப்பட்ட மாநிலங்களுக்கு வந்துட்டு லாக்டவுன் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானில் நடக்கும் பார்லிமெண்ட்ல எல்லா அமைச்சர்களும் சரி, ஆஹ் முதலமைச்சரும் சரி, எல்லாருமே அவங்க வந்துட்டு பிரதமர் உள்பட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க பெரிய இடத்த வந்துட்டு டச் பண்ணிட்டீங்க, நம்ம வந்துட்டு இராணுவ படையில வந்துட்டு ரொம்ப பின்தங்கி இருக்கோம், அவங்கள போய் நம்ம டச் பண்ணிட்டு உயிரோட இருக்க முடியுமா, அவசரப்பட்டுட்டீங்க, எல்லாருமே காலில் விழுகிறத தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சப்போர்ட்ல ரஷ்யா இருக்காங்க, அமெரிக்கா இருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு வந்துட்டு சீனா மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த மூணு படைகள் இறங்கி செஞ்சாங்கன்னு வைங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ராணுவத்திலேயே அதிபயங்கரம் வந்துட்டு ரஷ்யா தான். ஓகேவா? ரஷ்யாவே வந்துட்டு இந்தியாவுக்கு ஒண்ணுன்னா நாங்க முதன்மையா வரோம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்க சப்போர்ட்ல பூச்சி கூட அங்க மிஞ்சாது பாகிஸ்தான்ல. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு சூழல் தான் ஏற்பட்டதுனால நடுநடுங்கி போயிட்டாங்க. அதுதான் இம்ரான் கானே சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் பிரதமர் வந்துட்டு அவசரப்பட்டுட்டாங்க. அதாவது இந்தியா பழைய இந்தியா கிடையாது. இப்ப வந்துட்டு வளர்ச்சி இந்தியா. இவங்கள தொட்டுட்டு வந்துட்டு நம்ம மீள்வது மிகப்பெரிய கடினம். எல்லாருமே அவங்க கால்ல விழுந்துருங்க. அதுதான் நல்லது. இல்லாட்டினா வந்துட்டு நம்ம நாட்டுல ஒரு பூச்சி கூட மிஞ்சாது என்று இம்ரான் கான் அவங்க நாட்டு பிரதமரையே அலர்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இந்த சூழல்ல தான் வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு கிரிக்கெட்லாம் முக்கியம் கிடையாது. என்னோட மக்கள் தான் முக்கியம். நான் வந்துட்டு அவருக்கு ஆர்மி ரொம்ப பிடிக்கும். ஆர்மி ட்ரெஸ் போட்டு நான் இறங்க தயாரியா, அவங்களோட ஃபைட் பண்ண தயாரியான்னு நம்ம எம்எஸ் தோனி சொல்லியிருக்காரு. rohit sharma, virat kohli எல்லாருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஆறு ஐபிஎல் கேப்டன்கள் கப்பெல்லாம் முக்கியம் இல்லையா, இதுதான் இதாயா முக்கியம், இருபத்தி ஏழு பேரை கொன்னுட்டு போயிருக்காங்க. அந்த அந்த நாட்டு பயங்கரவாதிகளை சும்மா விடக்கூடாது. அ இதனால வந்துட்டு ஐபிஎல் நடக்கவே வேணாம். இப்போ ஒரு மீட்டிங் போய்கிட்டு இருக்கு, ஐபிஎல் நடக்கலாமா வேணாமான்னு. நடக்க வேணாங்க, எல்லாமே பேன் பண்ணுங்க. நம்ம அதை போஸ்ட்போன் பண்ணி வேற வேற டேட்ல கூட பார்த்துக்கலாம். ஆனா இந்த கட்டத்துல நம்ம இந்திய ஆர்மி பக்கத்துல நிக்கணும். அதாவது அந்த பயங்கரவாதிகளை அழிச்சிட்டு வாங்க. அதுதான் நம்மளோட ஒரு மிகப்பெரிய இலக்கா இருக்கணுமே தவிர ஐபிஎல் வந்துட்டு முக்கியம் இல்லை. ச்சீ, இப்போதைக்குன்னு இதெல்லாம் பத்தி பேசவே கூடாது. ஐபிஎல் வந்துட்டு நிப்பாட்டுங்க. பட் அவங்கள வந்துட்டு உண்டு இல்லாம பண்ணக்கூடாது என்று இவங்க முன் வந்திருக்காங்க. அதாவது இந்திய ஆர்மியோட நான் பயணம் பண்ண தயார்னு நம்ம எம்எஸ் தோனி முன் வந்திருக்காருங்க. பட் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். இந்த சூழல்ல வந்துட்டு வெள்ளக்கொடி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். ஐயா சாமி எங்களை விட்டுருங்கயான்னு. பட் இருந்தாலுமே இவங்களை மன்னிக்கணுமா இல்லை வந்துட்டு மரண பயத்தை காமிக்கணுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேங்க.